அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. காலையில் எழுந்த உடனே என் உள்ளங்கையை பார்ப்பேன். நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன், மாயமாவை நினச்சிப்பேன் எப்போதுமே. அந்த உள்ளங்கையில் மாயமாவை நினச்சிப்பேன் எப்போதுமே. நேற்று விமானத்தில் வர வேண்டியது, அப்புறம் வேறு ஒருவர், ஒரு எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர் வரதுனால அப்புறம் லாஸ்ட் மினிட்ல ட்ரெயின் ஒரு பிளான் பண்ணி அவருக்கும் டிக்கெட்டை போட்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ட்ரெயின் வந்து கம்ஃபர்டபுள் ஜேர்னி உடனே, ஏன்னா ஒரு லாஸ்ட் ஃபியூ டேஸும் பயங்கர தூக்கம் இல்லாதனால உடனே தூங்கிட்டேன். அதில் ஒரு 1 hour 1 hour 1 hour அந்த ஏதோ ஸ்டேஷன் நிற்கும் போதெல்லாம் டிஸ்டர்ப்டாக அந்த தூங்கினாலும் அந்த எவ்ரி 1 ஹவருக்கு அது முழிச்சு. இது மாதிரிலாம் நான் பண்ணதில்லை. 8:30க்கு ட்ரெயின்னா நான் 9:30க்கு முழிச்சு பார்க்குறேன். 8:30க்கே தூங்கிட்டேன், உள்ளே வந்தோடனே தூங்கிட்டேன். அப்படிலாம் தூங்க மாட்டேன். மறுபடியும் 10:30க்கு, சரி 8:30க்கு வந்தோடனே தூங்குறேன். அப்புறம் எல்லோரும் உட்காந்து பேசணுன்னா ஒரு 9:30 ஆகிடுச்சு. 9:30க்கு தூங்கினவன் 10:30க்கு வந்திருக்கேன், 11:30க்கு எழுந்துச்சு பார்க்குறேன், 12:30க்கு எழுந்துச்சு பார்க்குறேன். அப்புறம் வந்து டீப் ஸ்லீப்பு. பொதுவாக ட்ரெயின் ட்ராவல் பண்ணோன்னா அதை சைலண்டில் போட்டு பேக்கில் போட்டுருவேன் ஃபோனு. இது நமக்கும் தூக்கம் டிஸ்டர்பன்ஸு, பிறருக்கும் ஃபோன் பேச நைட் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா நான் நார்மலாக ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு நல்லா தூங்கி தான் இருந்தது. அந்த முதல் ஃபஸ்ட்டு டிஸ்டர்பன்ஸ் இருந்தது ஸ்லீப்பில் இருந்தாலும், நல்லா டிஸ்டர்ப் ஸ்லீப்புக்கு அப்புறம் நல்லா தூக்கம் இருந்தால ஒரு நல்ல நாளாக இருக்கும்னு நினச்சி தான் தூங்கினேன். காலையில் எழுந்திருக்கும் போது எதிர்க்க ஒருத்தர் வந்து கையை தூக்கி கொட்டாய் விட்டுருந்தான். நான் எங்கே இருக்கேன்றதை மறந்துட்டேன். அதாவது அந்தளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, பெயின். சரி சத்தோ இன்னைக்கு அப்படின்னு நினச்சேன் நான். அதே போல் தான் சம்பவங்களும். இன்ஃபேக்ட் வந்து அந்த தாம்பரத்தில் இறங்கும்போது கூட அந்த ஏசி வந்து கடைசியில் போய் நிற்கும். இன்ஜின் பின்னாடி இருக்கனால அவ்வளோ தூரம் நடந்து வரணுமேனு சொல்லிட்டு, ஸோ நமக்கு நிறைய வேலை இருக்கனால நான் அப்படியே கொஞ்சம் மெதுவாக போனால பிளாட்ஃபார்ம், அந்த பிளாட்ஃபார்ம் உள்ளே வந்தோடனே இறங்கிட்டேன் நான். டக்குன்னு ஸ்டெப்ஸில் வந்து மேலே போயிடலான்ட்டு. அப்போது ஒருவர் கேட்டார், என்ன காலேஜ் ஸ்டூடெண்ட்டான்னு. நான் அவர் கிண்டலாக கேட்டார். நான் ஒரு தம்ஸ் அப் காமிச்சிட்டு நான் போயிட்டேன். சரி ஏழரை ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு சம்பவம் எல்லாம் நல்லா தான் போச்சு. நான் ஒரு எங்களுடைய குழுவில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். அது வந்து நேற்று நடந்த ஒரு சம்பவம். அது வந்து ஆக்சுவலாக அந்த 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 சம்பவத்துடைய பின்னணி என்னென்னா, ஒரு ஊரை சேர்ந்த ஒரு பெண்ணும் ஒரு அந்த அந்த பெண் வந்து ஒரு ஒரு ரெண்டு பேரோட வராங்க, ஒரு விஷயத்துக்காக வராங்க. அந்த விஷயம் நான் சொல்லிட்டேன், இதுக்கு நீங்கள் சரிப்பட மாட்டீங்கன்னு சொல்லிட்டேன். அந்த எதுக்கு வந்தாங்களோ அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த பொண்ணை பற்றி பேசும்போது அந்த பொண்ணுக்கு சில சப்போர்ட் தேவைப்படுது, எஜுகேஷன் சப்போர்ட்டு. அதுக்கு வந்து நான் சொன்னேன், என்னோடய சொந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், இது என்ன பெரிய விஷயம், அது மேபி 2-2 லட்ச ரூபா ஆகும் அப்படின்றனால நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். இது அதோடு முடிஞ்சிருச்சு. நான் இந்த விஷயத்தை எங்களுடைய குழுவில் நான் மெசேஜாக போடுறேன். நான் ஏற்கனவே வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு குழுவில் மெசேஜ் போட்டு பெருந்துறையை சேர்ந்த ஒரு தம்பி வந்து அந்த குழு மெசேஜை வந்து ஒரு அவங்களுடைய அத்தைக்கு லீக் பண்ணிடுறாரு. அத்தை உடனே இன்னொருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, என்ன ஏன் குழுவில் இப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த குழு என்பது வந்து சொந்த மனைவி கூட நான் அந்த குழு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண மாட்டேன். அது நிறைய பெண்கள் ஆண்கள் அவங்களோட கணவருக்கோ அவங்களோட மனைவிக்கோ ஷேர் பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு டிசிப்ளினான ஒரு குழு அது. அந்த நம்பிக்கையில் நான் ஒரு சப்ஜெக்ட் பேசணுன்றதுக்காக நடந்த விஷயத்தை அப்படியே சொல்லிவிட்டு, இந்த பொண்ணுக்கு நான் பண்ண போகிறேன், இந்த பொண்ணு மாதிரி நூற்றுக்கணக்கான பெண்கள் இந்த பூமியில் இருப்பாங்க, அவங்க நம்ம ஏதாவது பண்ணணுன்னா எங்களுடைய ஆண்டாள் குழுவில் வந்து பிரபஞ்ச நிதினு ஒரு பணம் உண்டு. அந்த பிரபஞ்ச நிதி பார்த்திங்கன்னா நான் வந்து 10,000 ரூபா 10,000 ரூபா கொடுப்பேன் மாதம் மாதம். அது மாதிரி எங்களுடைய டீமை சேர்ந்த தூசி பாலிடெக்னிக் ஓனர் சசிகுமார் அவர் ஒரு 10,000 ரூபா கொடுப்பார். எங்கள் டீமில் வந்து ஆவடியில் மஞ்சுளான்னு ஒரு பெண்மணி உண்டு. அவன்னா சொக்கலிங்கன்னா 10,000 ரூபா கொடுக்குது, நான் மாதம் மாதம் 12,000 ரூபா கொடுப்பேன்னு சொல்லி 12,000 ரூபா கொடுத்துருந்த பெண்மணி. இப்போ நான் வந்து டேரெக்டாக பண்ணுறதுனால நான் கொடுக்கறதில்ல. மற்ற 2 பேரும் எங்கள் டீமோட ட்ராவல் பண்ணலை. ஆனால் இப்போ 2 பேருமே எனக்கு வேண்டப்பட்டவங்க. அவங்க ஒருத்தவங்க வந்து ஸ்கிராப் மெர்ச்சன்ட்டு, இன்னொருத்தர் வந்து பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கிறதுனால அவர் பிஸியாக இருக்கார். இது என்ன ஒரு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிவிட்டு வந்து இது போல் பிரபஞ்ச நீதினா என்ன, அதாவது நம்ம பணம் கொடுக்கணும் மாதம் மாதம், 1 ரூபாவது கொடுங்க, 2 ரூபாவது கொடுங்க, 5 ரூபா கொடுங்க, 10 ரூபா, 20 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா. அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராது. யாராவது ஒரு ஏழைக்கு அந்த பணம் பயன்படும். அது படிப்புக்கு தான், இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கெல்லாம் அது கொடுக்கப்பட மாட்டாது. பெண் குழந்தை கல்விக்கு தான். அதில் அப்பா இல்லாத பெண் குழந்தை கல்விக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் சொல்லி அப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பணத்தை அந்த எங்களுடைய மெயின் குரூப்பில் கணேசன் சார் ஹெட்டாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை என்ற அமைப்பில் பிரபஞ்ச நிதி வந்து 20-25 பேர் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக 100 பேர் கொடுத்துருந்தாங்க. கொடுத்தவன் எல்லாம் நல்லா இருப்பான், இந்த கொடுக்காதவன் எல்லாருமே வந்து சங்கடப்படுவாங்க. அந்த ஒரு மனிதனுக்கு ஒரு 5 ரூபா கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதா, 10 ரூபா கூட கொடுக்க முடியாதா? இங்கே பணம் மேட்டர் இல்லை, அந்த கொடுக்குன்ற எண்ணம் தான் உங்களை உயர்த்தும் அப்படின்லாம் சொல்லி இனிமேல் இது போல் வந்து ஒரு சிரமங்கள் வரக்கூடாது, ஒரு இன்னொரு குழந்தை இது போல் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஜெனியூனாக சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு எல்லாத்துக்கும் அப்புறம் இந்த பெருந்துறையில் இந்த கவின் பண்ணாத மாதிரி லீக் பண்ணாதீங்க. இந்த கவின் நல்ல பையன், தெரியாமல் அவங்க அத்தைக்கிட்ட சொல்லிவிட்டாங்க. அவங்க அத்தை வந்து எப்போவுமே அடுத்தவங்க விஷயத்துல தான் வந்து நாட்டம் இருக்கும். இது குழுக்கான விஷயம், அவங்களுக்கு அவசியமே கிடையாது. அவங்க வந்து அவங்களுக்கும் இந்த குழுக்கும் சம்மந்தம் இல்லை. இது ஒரு பெரிய உயரிய நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட குழு. இது வந்து ஒரு RSS பண்ணுற மாபெரும் இயக்கங்கள் பண்ண முடியாத சாதனையை ரொம்ப ஷார்ட் டைமில் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை பண்ணும். We wait and see. ஏன்னா அவங்க வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்காங்க. ஒரு ஆல் இண்டியா அப்ரோச். ஒரு விஷயம் பண்ணணும்னா இப்படி தான் அகில இந்திய அளவில் ஒரு குறிப்பு கொடுப்பாங்க. அந்த குறிப்பை வச்சு தான் வந்து சங்க வேலைகள் நடக்கும். பட் நாங்கள் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு அதுக்கு அந்த அமைப்புக்கு கீழே நிறைய அமைப்புகள் இருக்கும். அரசியல் ரீதியாக சில விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. நமக்கு அது கிடையாது. நம்மளோட நோக்கம் என் கூட இருக்க எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும். நம்ம நோக்கம் வந்து எல்லாரையும் கோயிலுக்கு கொண்டு போகணும், எல்லாம் இந்த பரிகாரத்தெல்லாம் ஒழிக்கணும். எல்லா அப்போ இந்த மூணு விஷயம் நடக்குதுன்னா அப்போ பணம் வரும். பணம் வந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக அன்னதானம் நடக்கும். கிராஸ் சேல்ஸு, அப் சேல்ஸு, அப்புறம் வந்து மளிகை பிஸ்னஸ்ஸு, அப்புறம் டெக்ஸ்டைல், இது போல் டிஃப்ரெண்ட் கண்டிஷன்ஸ்க்காக டிஃப்ரெண்ட் அவென்யூஸ்க்காக நம்ம இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் நான் அந்த பிரபஞ்ச நிதி பற்றி நான் சொல்கிறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த குழுவோட பர்பஸ் வந்து இதெல்லாம் நடக்கும்னால இதனால் பணம் வரும்னால அந்த பணத்துலேருந்து நீங்கள் ஒரு 100 ரூபா 50 ரூபா கொடுங்க, இந்த பிரபஞ்ச நிதின்னு இந்த ஜே குரூப்புக்குன்னு தனியாக ஃபார்ம் பண்ணி அதுக்கு பாண்டிச்சேரி மனோகர் ஹெட்டாக போட்டு ஆடிட்டர் கவிதா இருக்காங்க நாமக்கல்ல, அவங்கள போன்ற நல்ல ஒரு ஜென்யூனான கணக்கு வழக்குகள் தெரிஞ்ச ஆட்களை சூப்பர்வைஸ் பண்ண சொல்லி இதை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். நிறைவாக ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன், இது யாருக்கும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு. நல்லா தான் போச்சு எல்லாமே. ஒரு சாயந்தரம் வந்து அந்த ஒரு பெண்ணையும் அவங்களுடைய அம்மாவையும் கூப்பிட்டு வந்து அந்த ரிலேஷன் பெண்மணி என் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அந்த பெண் பேசின ஆடியோ போட்டு திரும்ப வந்து சொக்கலிங்க ஏதாவது வைரல் பண்ண போகிறாரு, எங்களுக்கு அந்த உதவியெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. எனக்கு வருத்தம் இல்லை, அந்த பெண்ணு மேலே வருத்தம் இல்லை. அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, எனக்கு சொக்கலி நான் வந்தது பிள்ளையார்பட்டி சாமி கும்பிட வந்தேன், எனக்கு அவனா அந்த ஆள், அதாவது அந்த ஆளுன்னு சொல்லலை, அந்த ஆள்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லை அப்படின்றது தான் அந்த மெசேஜ். ஆனால் அந்த பொண்ணோட கோபம் நியாயமாக இருக்குது. ஏன்னா ஒருத்தன் இல்லாத நிலையில் அவங்களோட இயலாமையை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் சொல்ல மாட்டேன்ற இடத்துல நான் சொல்லலை, நான் யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நான் சொல்லலை. ஆனால் சொல்ல மாட்டேன்னு சொன்ன சொக்கலிங்கம் ஒரு ஏதோ ஒரு இடத்துல அது இன்ஃபர்மேஷன் சீப்பேஜ் நடந்து அவங்க சொந்தக்காரங்க அவங்கள விசாரிச்சதாக அந்த பாப்பா வருத்தப்பட்டதுனால அவங்க கோபம் நியாயமானது. என்னையா அங்கே கூட்டு போனீங்க, என்னையா அவர்கிட்ட பேச வச்சிங்க, சின்ன பொண்ணு.
எனக்கு என்ன வருத்தம்னா, அந்த அம்மாக்கிட்ட, அந்த அம்மாவுக்கு எனக்கு தெரியும் நல்லா, நான் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ண மாட்டேன். அவங்க வந்தது அந்த பர்பஸ்க்கு. நம்பர் 2, அந்த பொண்ணுக்கு என்னை யாரும் தெரியாது, அவங்க அம்மாவுக்கு யாரும் தெரியாது, எனக்கு எதுக்கு இந்த செருப்படி? அப்போ இதனால் 2 விஷயம் நடந்திருக்கு. இப்போ எங்கள் குழு வந்து எனக்கு வேண்டப்பட்ட ஒரு 3-4 பேர் சொல்லுவாங்க. சமீபத்தோட திண்டுக்கல் என்னோட அன்பு சகோதரி ஒருத்தவங்க சொன்னாங்க, சொக்கலிங்கம் நீங்கள் நம்பாதீங்க, உங்களை மாதிரி யாரும் கிடையாது, உங்கள் குழுவில் இருக்கவங்கள நீங்கள் ரொம்ப நம்புறீங்க, அவங்க அப்படி நடந்துக்கிறதில்ல, என் வீடை பாருங்கள், கதவு வைக்க கூட ஒரு இடம் கிடையாது, 2 காலம் நிப்பாட்டிட்டாங்க, இப்போ எங்கே வந்து பூசி, எங்கே செங்கல் வச்சு பூசினா தான் கதவு வைக்க முடியும், செங்கல் வச்சு பூசினா வீட்டுக்குள்ளே அந்த பெட்ரூம்குள்ளே போக முடியாது, இதுதான் உங்கள் ஆட்களோட லட்சணம் அப்படின்னு வந்து எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க. அப்பயும் நான் சீரியஸாக எடுத்துக்கல. சரி, நம்ம ஆட்கள் தானே, நம்ம நல்லாயிருக்கோம், அவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் இந்த விஷயத்தை பண்ணிடுறேன். பட் ஆனால் வந்து இன்றைக்கி என்ன ஆகிடுச்சுன்னா, அவங்க எல்லாருமே சொன்னது உண்மைன்னு ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப வருத்தம். இது வந்து அகைன் வந்து ஒரு குழுவில் 200 பேருக்கான 200 பேரும் தப்பு பண்ணல, யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காங்க. நான் அந்த குழுவிலே ஒரு மெசேஜ் போட்டேன். என்ன அதாவது என்ன அவமானப்படுத்துறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பெண்ணை அவமானப்படுத்து, ஒரு குட்டி பெண், அப்பா இல்லாத பெண்ணை, அவளை வந்து கண்கலங்க வச்சிங்கன்னா அதாவது அந்த குடும்பம் நல்லா இருக்குமா? அது வந்து எவ்வளோ பெரிய பாவம். ஏன்னா நான் பண்ணது பாவம், நான் பண்ணது தப்பு. நான் நல்ல நோக்கத்தில் இது யாருக்கும் தெரியாதுன்றதுனால எங்கள் குழு 289 பேருக்கு தான் இந்த விஷயம் தெரியும்னால அந்த இன்ஃபர்மேஷனை நான் சொல்கிறேன். இவங்க நம்பிக்கையின் பேரில் பேரை சொல்லி நான் பண்ணிட்டேன். அதை ஒருத்தன் எவனோ ப்ராசஸ் பண்ணி கரெக்டாக வந்து அதை லீக் பண்ணி அவங்கள மனசு நோக்கடிச்சிட்டாங்க. ஆனால் என்னென்னா, இது போல் யார் பண்ணாலும், இது போல் விஷயங்களை யார் பண்ணாலும் அந்த அந்த குழந்தை எப்படி இன்றைக்கி சங்கடத்தை சந்திச்சதோ அதே போல் சங்கடம் 100 மடங்கு எக்ஸ்ட்ராவோட சந்திப்பார்கள். உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு குழுவோடு ஏந்து போகிறோம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு இருக்கோம் அப்படின்னா அதில் 100 பேருக்கும் ஒரே கருத்து இருக்க முடியாது. ஆனால் நான் என்ன நினைப்பேன்னா, 100 பேருக்கும் ஒரே கருத்து இருக்கணும். பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு குழு, அவ்வளோதான். இதில் வந்து புறம் பேசக்கூடாது, இதில் ஜாதி கேட்கக்கூடாது, இதில் இன்ஃபர்மேஷன் லீக்கேஜ் கூடாது அப்படின்னு சொல்கிற இடத்துல இன்ஃபர்மேஷன் லீக் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போது எந்த அளவுக்கு பெயின் எனக்கு இருந்திருக்கும். அந்த குழந்தையுடைய கோபம் நியாயமானது. அந்த பெண்மணி வந்து கடன் நான் கொடுக்க மாட்டேன்னாலும் அதுக்காக வந்தது மிகப்பெரிய தவறானது. அந்த பொண்ணை கூட்டு வந்து அதோட தவறானது. இது வந்து நடந்ததில் ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் மக்கள் வந்து கொஞ்சம் சேஃப்டியான ஆள் இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. மக்களில் யாரோ ஒருத்தர் 2 பேர். நம்பர் 2, அறிமுகம் இல்லாத ஆட்களை இனிமேல் ஜஸ்ட் லைக் that meet பண்ணக்கூடாது. என்னோடய வெல்விஷர் ஒருத்தன் சொல்லுவான், சொக்கா நீ வந்து ரொம்ப கிராண்டடாக இருக்காங்க, எல்லோரும் எடுத்துக்கிறாங்க, உன்னை வரவும் போகிறோன்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க, இப்படி இருக்காது, அது உன்னோட பலம், ஆனால் அதுதான் உன் பலவீனமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. சொக்கலிங்கமாக எடுத்து பேசலாம், நம்பால் கூப்பிட்டா வருவான், அவன் ஒரு 2 பிஸ்கெட் போட்டால் வந்து நம்ம வீட்டில் வந்து வாசலில் படுத்து கிடப்பான்ற அளவுக்கு உன்னை டீல் பண்ணுறாங்க, உன்னோட பலம் உனக்கு தெரியாதுன்னு நிறைய வாட்டி என்னை திட்டிருக்கான். இன்றைக்கி வந்து அது இந்த அம்மா கூட்டு வந்த அம்மாவால் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ரோட்டில் போகிற எவனோ ஒருத்தனை, இப்போ என் சைடு நியாயத்தை நான் சொல்கிறேன், நான் பண்ணது தப்பு, நான் வந்து நான் சொந்த காசில் பண்ணுறேன், நான் அடுத்தவங்கள்ட்ட பிச்சை எடுத்து அந்த பணத்தை அந்த பொண்ணு கொடுக்குறது நான் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. இது போல் இன்னொரு குழந்தை வந்துன்னா அந்த குழந்தைக்கு உதவி பண்ணுறதுக்காக ஒரு ஃபண்ட் க்ரியேட் பண்ணுவோம். ஏற்கனவே எங்கிட்ட அந்த மாதிரி ஃபண்ட் இருக்குது, அது செப்பரேட் டீம் ஹேண்டில் பண்ணுறாங்க, இது செப்பரேட் டீம் ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொன்னேன். இதோட முடிஞ்சிச்சு. அது வந்து இன்ஃபர்மேஷன் சீப்பேஜால் நான் அவங்களோட கோபம் என் மேலே நியாயமானது. என்னோடய கோபம் என்னென்னா, நான் என்ன தவறு செய்தேன்? நான் வந்து என் கூட இருக்கவங்க நல்லா இருக்கும்னு நினச்சது தவிர, அப்போது ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராவது ரோட்டில் போகிறவங்களாம் கூட்டு வந்துட்டு இவங்களுக்கு இது வேணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அவசியமே இல்லை, நாங்கள் அந்த நிலைமையில் நாங்கள் இல்லை, நாங்கள் ஒன்றும் கஷ்டப்படலன்னு அவங்க மெசேஜ் போடும்போது அப்போது அவங்கள விட ஒரு சங்கடப்படுறவங்களுக்கு அந்த ஹெல்ப்பை கொடுக்கலாம். அப்போ நல்லா இருக்கவங்களை எதுக்கு என்கிட்ட கூட்டு போகணும், நான் என்கிட்ட கூட்டு வரணும், நான் ஒரு வெட்டி பயலா? இதெல்லாம் கேள்விகள். இப்போ பாயிண்ட் என்னென்னா, இது ஏதோ நான் ஒரு விஷயத்தை சங்கடப்பட்டு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கான்ஃபிடென்ஷியல் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு, அதாவது ரகசியம்ன்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரிந்து வாழ பழகுங்கள். நீங்கள் ரகசியத்தை மீறுறீங்க அப்படின்னு சொன்னால் அதனால் பாதிப்பு உங்களுக்கு வரும். எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்கிறேன், நான் வந்து திமிரோட சொல்கிறேன், ஒரு செருக்கோடு சொல்கிறேன். நான் ஆண்டாள் கோயிலுக்கு போகிறதில்ல, அது it's my personal matter. ஆனால் ஆண்டாள் வந்து என்ன ஆண்டாள் அடிக்கலாம், ஆனால் என்னை யாராவது ஆண்டாள் என்னை யாராவது அடித்து என்னை யாராவது சங்கடப்படுத்தி எனக்கு ஒரு சங்கடம் அப்படின்னா ஆண்டாள் விட மாட்டான். ஆண்டாள் வந்து எல்லாம் மகாலட்சுமி, பூ போல் மனசுடையவள், பூவை விட ரொம்ப ரொம்ப சாஃப்டான மனசுடையவள்னு நினச்சிருக்கலாம். ஆனால் என் விஷயத்தில் நான் நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் சொல்ல முடியும். என்னை ஜெயிலில் தூக்கி போட சொன்ன ஒரு பெண்மணி 4 வருஷம் 4-5 வருஷம் ஜெயிலில் தூக்கி போட்டு உதைக்கணும் அப்படின்னு சொன்ன இடத்துல 4 வருஷம் ஜெயிலில் போன ஒரு பெண்மணியோட கதையை உண்டு, அந்த சரித்திரம் வந்து பார்த்துருக்கேன். அது வந்து அது ஒரு ஆத்மார்த்தமான உறவு. பட் அது போல் எல்லாருக்குமே நான் சொல்கிறது, யாருமே மனசு சங்கடப்பட விடாதீங்க. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு ஆண்டாள்லாம் ஒருத்தருக்கு ஒரு சமயபுரம் இருக்கும், ஒருத்தருக்கு மாரியம்மன் புண்ணியில் மாரியம்மன் இருக்கணும், ஒருத்தருக்கு நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் இருக்கும், ஒருத்தருக்கு பவானி அம்மன் இருக்கும், ஒருத்தருக்கு இயேசு இருக்கும், ஒருத்தருக்கு அல்லா இருக்கும். அவங்க எந்த அளவுக்கு அந்த சாமியோட நெருக்கமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு அந்த சாமி ரியாக்ட் பண்ணும். ஏன்னா சாமி வேறு இல்லை, பிரபஞ்சம் வேறு இல்லை. அதனால் அந்த உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் கடவுளோட நெருக்கமாக போங்க. மக்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிற இடத்துல கொஞ்சம் இப்போ நான் பண்ண மாதிரி தவறுகள் பண்ணாமல் யோசிச்சு இருங்க. நீங்கள் வந்து கிராண்டடாக உங்களை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தப்பு அவங்க பக்கம் இல்லை, என் பக்கம். ஸோ நானும் என்னை திருத்திக் கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது. மேபி அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு பின்னாடி தெரியும். இரண்டாவது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து அதான் டெய்லி ஒரு பஞ்சாயத்து. முதல் நாள் முந்தானத்து வந்து கர்நாடகா பஞ்சாயத்து, நேற்று ஆண்டாள் வாஸ்து பஞ்சாயத்து, இன்றைக்கி இந்த பஞ்சாயத்து. இந்த காலங்காலத்தில் கொட்டாயை விட்டு ஒருத்தனை பார்த்தால என் லைஃப்பில் நான் பண்ண பெரிய தப்பு. அதாவது காலையில் நம்ம முழிக்கிற முகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான முகமாக இருக்கும். அவங்க வந்து கணவனை இழந்தவங்க, அவங்க வந்து குஷ்டரோகி ஸ்கின் அப்படிலாம் நான் பிரித்து சொல்லலை. இந்த காலையில் வந்து அந்த சமைச்ச அவன் கொட்டாய் விட்றான்னா அந்த டே கொட்டாவின்னா தூக்கம் தானே. அப்போ அந்த தூக்கத்தோடு ஒருத்தன் நான் பார்க்குறோம் அப்படின்னா அன்றைக்கி நாளே தூங்கி ஒழியும்னா நான் இப்படி வேறு மாதிரி அதை மீன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இதில் இன்னொரு உள்ளே இருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, கொஞ்சம் காலைல பார்க்குற விஷயங்களை நல்லபடியாக பாருங்கள். நல்லா சப்போஸ் வந்து முக லட்சணத்தை பார்க்கலாம், நெத்தியை பார்க்கலாம், உள்ளங்கையை பார்க்கலாம், கோபுரத்தை பார்க்கலாம். சிலருக்கு கழுதையை பார்த்தா பணம் வர நினைக்கலாம். சிலர் வந்து பசுவோட பின்பகுதியை பார்ப்பாங்க, குதிரையோட முன்பகுதியை பார்ப்பாங்க, யானையோட பிள்ளைகளை பார்க்கணும்னு சிலருக்கு ஆசை இருக்கலாம், சிலர் சாமி படம் பார்க்கணுன்ட்டு. எதை வேணால் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் எது வேணால் பார்த்துங்க. இந்த நெகட்டிவான விஷயங்கள், இந்த கொட்டாய் விடுறது போன்ற விஷயங்களை தூங்கி எழுந்துச்சு பார்த்தீங்கன்னா இந்த டே விளங்காது. இதுக்கு ஒரு உதாரணம் நான் தான் இன்றைக்கி. இதில் வந்து இன்னொரு உபத்தகவல் என்ன, இந்த பஞ்சாயத்துன்னு போது பார்த்தீங்களா, இதில் நேற்று நடந்த ஒரு முந்தானத்து நடந்த பஞ்சாயத்தில் ஒரு சின்ன விஷயம். ஒரு பெண்மணி ட்ரெயினை தவற விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழுவை சேர்ந்தவங்கள்ட்ட அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, சரி வந்து சேருங்கன்றாங்க. ஒரு ஆள் மட்டும் என்ன ஃபாலோ பண்ணக்கூடியவர், என்னோடய டீமில் இருக்கவர், என்னோடய ஆண்டாள் குரூப்பில் இருக்கவர், நீங்கள் வர வேணாமா, வீட்டுக்கு போயிடுங்க, அங்கேயே நைட்டு இருந்துட்டு வெயிட்டிங் ஹாலில் இருந்துட்டு பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்கிறாரு. அந்த அம்மா அதை கேட்காம மறுபடியும் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் மறுபடியும் அவங்க அந்த போன டெம்போ ட்ராவலர் ஏதோ ஆக்சிடெண்ட்டோ பஞ்சரோ. ஸோ இதில் என்ன விஷயம்னா, நான் இது வந்து இந்த விஷயத்தால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தது அந்த குழுவில். ஏன்னா ஒரு பெண் இருந்தாலே ப்ராப்ளம், இதில் 8 பெண்கள் 4 ஆண்கள்லாம் சொல்ல வேணும், அடி தூள் தான். அப்போது அந்த பஞ்சாயத்தை ஹேண்டில் பண்ணும்போது நான் ஒரு 3 பெண்கள் வேலை இல்லாதவங்க, அவங்களுக்கு வேலை கிடையாது, அதாவது படிப்பு இல்லை, வேலை இல்லை. அப்படின்னா வேலை இல்லைனாலே அங்கே ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுவாங்க. அது எங்கள் பரமத்தி வேலூர் செல்வி, அப்புறம் வந்து ராஜேஸ்வரி சடையப்பன் திருச்சி, அப்புறம் உமா ராஜவேலு திருச்சி, இப்படி வந்து 3 பேர்ட்டையும் நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன், நீங்கள் இனிமேல் வந்து மீட்டிங்கில் 6 மாதத்துக்கு பேசக்கூடாது, நீங்கள் பேசுனதான் போதும், கேள்வி கேட்டதெல்லாம் போதும்னு சொல்லியாச்சு. அந்த ப்ராப்ளம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பொதுவாக கேட்குறேன், இந்த பெரிய பிரச்சனைக்கு நீங்கள் பார்க்குற பார்வை என் தரப்புலேருந்து நீங்கள் பாருங்கள், இதுக்கு என்ன காரணம், சொக்கலிங்கமாக இருந்தால் என்ன முடிவு எடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொன்னாங்க, அது இதுன்னா சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் அந்த இடத்துல இருந்தேன்னா அந்த ட்ரெயினை தவற விட்ட பெண்மணிக்கு ஒரு 6 மாதம் குரூப் விட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். ஏதாவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா 2 செவ்வில் 2 அறை விட்டு, நீ போதும் வேலை பார்த்து போதும், நீ ஒரு உங்கள் வீட்டில் போய் படுத்துக்கடை அப்படின்னு சொல்லியிருப்பேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன், ட்ரெயின் நம்பர் தப்பாக பார்த்து தப்பான பிளாட்ஃபார்மில் உட்காந்துட்டேன்.
இப்படி வச்சுக்கலாம் இல்லையா? நான் கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டேன், தப்பான கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டேன், அவன் என்ன தாலி கட்டிட்டான், நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குற மாதிரி தான். பங்க்சுவாலிட்டி, நீங்கள் பங்க்சுவல் அப்படின்ற வார்த்தையோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இது போல் தவறுகள் நடக்காது, எக்ஸ்கியூஸே இருக்காது. அங்கே நீங்கள் காரணங்களே சொல்ல மாட்டீங்க. நீங்கள் வந்து அது ஒரு பெரிய ஒரு சுகானுபவம் அந்த பங்க்சுவாலிட்டி நீங்கள் கீப்பப் பண்ணுறது. அப்போ இவங்க கீப்பப் பண்ணலன்னும் போது இது போல் தவறுகள் நடக்கும், இது போல் எக்ஸ்கியூஸ் வரும், இது போல் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத வார்த்தைகள் வரும், அது தடிக்கும், அப்புறம் சண்டை வரும், கைகளை போகிறோம், கன் எடுத்து ஒருத்தவங்க சுடுவாங்க, கத்தியால் ஒருத்தவங்க குத்துவாங்க, எல்லாமே நடக்கும். அப்போ நான் அந்த இடத்துல இருந்தேன்னா அந்த பொண்ணை அடித்து துரத்திருப்பேன், இல்லை குழு விட்டு அனுப்பிச்சிருப்பேன், இல்லைன்னா நான் பேசியிருக்க மாட்டேன், பேன் பண்ணியிருப்பேன், பிளாக் பண்ணியிருப்பேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவங்க அதை பண்ணலை, இவங்க சாஃப்டாக இருக்காங்க. அப்போது இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, ஒருத்தனுக்கு பங்க்சுவாலிட்டி இல்லையா, அவங்கெல்லாம் பேசாதீங்க, பேசாதீங்க. நான் எங்கள் இந்த பாலாஜி, பெருங்குடி பாலாஜி, அவருக்கு பங்க்சுவாலிட்டினா என்னன்னு தெரியாது. ஏன்னா அவங்களோட ஓனர் பாஸ் அப்படி தான், அவரோட நெருங்கிய நண்பர். அப்போ நான் என்னென்னா முதல்ல வந்து நகையெல்லாம் அவருக்கு கொடுப்பேன். இப்போ கொடுக்கணுமான்றது வந்து யோசிக்கிற அளவுக்கு அவரோட பங்க்சுவாலிட்டி மாறிடுச்சு. ஏன்னா அந்த பங்க்சுவாலிட்டி இல்லைன்ற ஒரு விஷயம் தானே அந்த நகையிலையும் இருக்கும். அப்போ அணிய போகிறவங்களுக்கும் அந்த ஃபீல் வந்துடும்ல. அப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் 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 இன்னைக்கு ஒரு நாளில் தர வேண்டிய நகையை ஒரு மாதம் கழிச்சு தான் தர முடியும்னு சொன்னால் கூட ப்ராப்ளம் கிடையாது. எனக்கு வேலை இருக்குது, நான் அவ்வளோ டைம் ஆகுன்ட்டு. ஆனால் ஒரு நாளில் இல்லை ஒரு வாரத்தில் தரேன்னு சொல்லிட்டு 30 நாள் ஆச்சுன்னா அது அவங்கள்ட்ட தொழில் நேர்மை இல்லை. அப்போ அந்த பங்க்சுவாலிட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ பார்க்கலாம், யாரெல்லாம் வந்து இந்த புறம் பேசுகிறாங்க, யாரெல்லாம் அந்த பங்க்சுவாலிட்டி இல்லாமல் இருக்காங்களோ என்னுடைய ஃபோன் கால் அவங்கள்ட்ட வந்து கம்மியாக இருக்கும். முந்திலாம் பாலாஜிலாம் வந்தாருன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 100 வாட்டி போய் ஹோட்டலில் சாப்பிட்ருப்போம். பாலாஜி அவரோட பாஸ் ஒருத்தர் இருக்கார், அவர் அப்புறம் ஒரு 2-3 பேர்லாம் சேர்ந்து 100 முறை சாப்பிட்ருப்போம். எப்போல்லாம் நான் இருக்கணும் சென்னையில் வாங்க சாப்பிட போகலான்னு சொல்லுவேன். இப்போ யாரையும் கூப்பிடுறது இல்லைன்னா காரணம் நான் வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணுறேன், நான் வாக்கிங் போகிறேன், அதுக்காகலாம் கிடையாது. இவங்களுக்கு பங்க்சுவாலிட்டின்னு சொல்லி உங்க அந்த மூளைக்கு அது போகலை. இதனால் நமக்கு நிறைய கெட்ட பேர் ஏற்படுது. நாம் அசிங்கப்படுறதுக்கு முன்னாடி நாம் கொஞ்சம் நம்மளை திருத்திக்கணும் அப்படின்றது தான். ஸோ நீங்களும் உங்கள் லைஃப்பில் பங்க்சுவாலிட்டி இல்லாத ஒருத்தனுக்கோ ஒருத்திக்கோ மன்னிப்பு கொடுக்காதீர்கள். ஒரு பெண்ணை கைப்பிடிச்சி மன்னிப்பு கொடுங்க, தவறு இல்லை. நான் அது பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏற்கனவே அது மாதிரி சொல்லியிருக்கேன். ஒருத்தன் கேட்டான், அப்போ கைப்பிடிச்சி வைக்கலாமான்ட்டு. அதை விட இது பெரிய தவறு, அதை விட இது பெரிய அயோக்கியத்தனம்னு நான் சொல்லுவேன். அப்போ இந்த விஷயம் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லா விஷயமும் சரியாக இருக்கும். அப்போது உங்கள் லைஃப்பில் பங்க்சுவாலிட்டி இல்லாத ஒருத்தனை நீங்கள் வந்து கடந்து போகக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா உங்களை எல்லாருமே கடந்து போயிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பங்க்சுவாலிட்டி இருக்குது, உங்கள் கூட இருக்கணும் பங்க்சுவாலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜெயிக்கிற குதிரை. ஆக இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று, அடுத்தவங்களை புண்படுத்தாதீர்கள், நீங்கள் புண்படுவீர்கள். ரெண்டாவது வந்து ரகசியங்களுக்குள் மௌனமாக இருங்க. ரகசியங்களை மீறுறீங்க அப்படின்னா நீங்கள் தோக்க போகிறீங்கன்னு அர்த்தம். மூன்றாவது அதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு இது பிடிக்காது அப்படின்னு தெரிந்த பிறகும் அந்த மனிதனை அவனுக்கு பிடிக்காத விஷயத்தை அவன் முன்னாடி பேசுறதும் அதற்காக ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறதும் வந்து மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இதை நீங்கள் பண்ணாதீங்க. நாலாவது விஷயம், எல்லா பிரச்சனைக்கும் வந்து நேரம் குறித்த அறிவு இல்லாததான் காரணம். நேரம் குறித்த அறிவு இல்லாதவர்கிட்ட பழகுவதுதான் காரணம்ன்றது புரிஞ்சுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும்னா நேரம் குறித்த அறிவு உள்ளவர்களும் நீங்கள் இருங்க. அறிவற்றவர்களும் நீங்கள் பழகினீங்கன்னா நீங்கள் ஒரு முட்டாளாக மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. முட்டாளாக மாறக்கூடிய நாள் இல்லை, பழகினாலே முட்டாள் தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, மாறிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ கவனம் இருக்கட்டும், ரகசியங்களுக்குள் மௌனமாக இருக்க இனிமேலாவது முயற்சி செய்யுங்கள். நீங்கள் அப்படி பண்ணலைன்னா நாளைக்கு உங்கள் குழந்தையும் தவறாக நடத்தப்படுவார், உங்களோட மனைவியும் தவறாக நடத்தப்படுவார். நீங்கள் ஆணாக இருக்க பட்சத்தில், நீங்கள் பெண்ணாக இருக்க பட்சத்தில் உங்கள் கணவரும் உங்களோட மகன் மகளும் சங்கடப்படுவாங்கன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்யுங்களோ அதுதான் உங்களுக்கு பல மடங்காக திரும்ப வரும். உங்களுக்கு ஏதோ நீங்கள் கஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அழுகை வருது, யாரோ வந்து அடிச்சிட்டாங்க, யாரோ வந்து இடிச்சிட்டாங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் நிகழ்காலத்தில் செய்த பாவங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது வந்து கேரி ஃபார்வர்டு ஆகிற விஷயம் இல்லை, மேலேருந்து முன்னோர்லேருந்துலாம் ஆகிறதில்லை. இது நம்ம சக காலத்தில் நடந்த விஷயங்கள். அப்போ இன்றைக்கி வந்து எனக்கு இந்த வலி இருக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கு இந்த சங்கடம் இருக்குன்னா அந்த கொட்டாவி மட்டும் காரணம் இல்லை. ஆனால் வந்து இதுக்கு ஏதோ நான் பாவம் பண்ணியிருக்கேன், அதுக்கான தண்டனை நான் அனுபவிச்சானே ஆகணும். உப்பு தின்னும் தண்ணி குடிச்சானே ஆகணும். ஸோ பார்க்கலாம், நான் இப்போதைக்கு தண்ணி குடிச்சிருப்போம், இன்னும் ஃப்யூச்சரில் உப்பு சாப்பிடாம இருப்போம், அவ்வளோதான். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமிக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்ம திருவடிகளே சரணம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.